ஓனர் இவர் தான், பெரிய ஓனர்.
எங்க பாஸ் இவர் தான்.
YouTube channel.
Friends இங்கே பாருங்கள், வஉசி மார்க்கெட், கன்னிகா பரமேஸ்வரி கோயிலா, வள்ளிக்கடை.
பள்ளிக்கடை. ஆமாம்,
பாருங்கள், கேரட் எவ்வளோ தம்பி?
20 ரூபாம்மா கிலோ 20.
கிலோ 20 ரூபா தான். கேரட்டு கிலோ 20 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். கூட்டமே இல்லை பாருங்கள்.
ஆனால் மார்க்கெட்டில் கூட்டம் இல்லை, வியாபாரம் இல்லை.
எல்லாம் ஊட்டி இதுதான்.
தெரியல.
இது எந்த ஊர் கிழங்கு தம்பி? இது ஊட்டி கிழங்கு தான்.
இதெல்லாம் ஊட்டி கிழங்கு.
சரி தம்பி. அப்புறம் எப்படி தம்பி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
இதே ரகம் ரகம் வந்து ஒரு ஒரு ரகம் விலை கம்மி ரகம், இந்த விலை அதிகமாக 100 ரூபா வரைக்கும் கேரட் இருக்கு.
கிலோ 20 ரூபாய்க்கு விற்கும்போது எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
ஆகாது, வியாபாரம் இல்லை, கூட்டம் இல்லை, அந்த
ம் ம் ம்.
ஒரு கிலோ போடு.
மாதிரி கொஞ்சம்.
இந்த மாதம் தான் அப்படி இருக்கா? இந்த மாதம் தான் அப்படி இருக்கா?
ஒரு 3 மாசமா அப்படிதான் இருக்கு. பொங்கல்ல இருந்து வியாபாரம் சுத்தமாக இல்லை.
ஆ சரி சரி. அதான் லாஸுக்கு தான் போயிட்டுருக்குது.
ஆமாம், லாஸ்.
ஒரு கிலோ போடுங்கண்ணா.
1 கிலோ போதுமா? 1.5 கிலோ போடலாங்களா? தம்பிக்கு ஆள் வந்துக்கிறாங்க.
உருளைக்கிழங்கு எவ்வளோ?
உருளைக்கிழங்கு 40 ரூபா தான் கிலோ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு ஊட்டி கிழங்கு கிலோ 40 தான். பாருங்கள், பெரிய பெரிய கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சவு சவுலாம் பாருங்க, 25 ரூபா தான் கிலோ. 20 ரூபா, 25
கிலோவே 25 ரூபா தான் சவு சவு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
கோஸ் 25 ரூபா.
கோசும் கிலோ 25. விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வஉசி மார்க்கெட்டில். பாருங்கள், பச்சை மிளகா கூட வழியாக வச்சுருக்காங்க. எவ்வளோ தம்பி இது?
பச்சை மிளகா கிலோ 50 ரூபா.
கிலோ 50 ரூபா. பெரிய பெரிய மிளகாயாக இருக்குது.
எல்லாமே விலை கம்மியாக இருக்குதுமா. நான் வியாபாரம் தான் இல்லை,
ம் ம் ம்.
எல்லாம் சரியான டல்லு தான். பொங்கலுக்கு அப்புறம் ஒன்றும் பெருசாக வியாபாரம் இல்லை.
பீட்ரூட் எவ்வளோக்கு விற்கிறீங்க?
பீட்ரூட் 40 ரூபா தான் கிலோ.
கிலோ 40. சரி தம்பி.
ஹோல்சேலாக எடுத்தால் 30 ரூபாய்க்கு கூட தரலாம்.
ஹோல்சேல் எடுத்தால் 30. நீங்கள் ஏதோ ஹோட்டலுக்கு தான் கொடுக்குறீங்களா பெரும்பாலும்?
ஹோட்டலு மேக்ஸிமம் ஹோட்டல் தட்டோட செட்டு.
ஆ, தட்டுவடை செட்டுக்கு போகுது. சரி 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 தம்பி.
ஆமாம், தட்டோட செட்டு ஹோட்டலு அந்த மாதிரி.
இந்த ஒரு மாதம் மட்டும் இப்படி தான் இருக்கும்.
ஒரு 2 3 மாசமா வியாபாரம் டல்லு தான்.
ம், அதான் அதான். சரி தம்பி. பாருங்க அண்ணங்கடை. அண்ணா முருங்கக்காய் எவ்வளோ?
ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 150ங்க.
கிலோ 150. காய் கணக்குங்க?
ஒரு காய்க்கு போயிடுச்சுன்னா ஒரு காய் 20 ரூபா, ஒரு காய் 15 ரூபா.
இது 15ங்களா?
15.
சரி சரிங்க. எங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க?
நாங்களா பெங்களூர்லேருந்து வருதுங்க.
பெங்களூர்லேருந்து வருதுங்களா? சரி சரிங்க. கட்டுப்படி ஆகுதுங்களா? முருங்கைக்காய் பரவாயில்லையா?
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஆ, விலை பரவாயில்லைங்க, வியாபாரம் தான் இல்லை.
இப்போ முருங்கைக்காய் பரவாயில்ல, விலை கூட்டம் இல்லை, மார்க்கெட் ஜனங்க இல்லை.
கூட்டம் இல்லை, மார்க்கெட்டில் ஜனங்க இல்லை. எவ்வளோங்க ஐயா? காய் 20 ரூபாங்க ஐயா. அது இது 15 ரூபாங்க ஐயா.
அண்ணா காய் எங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க? எந்த ஊர்லேருந்து வாங்கிட்டு வரீங்க? பெங்களூருங்களா? எல்லோரும் பெங்களூருன்றாங்க, இங்கெல்லாம் காய் விளைச்சல் இல்லையா?
தமிழ்நாட்டில் விளைச்சல் இல்லைங்க, அடுத்த மாதம்.
அப்படியா? பெங்களூர் தான்.
ஆமாம் அக்கா, கிலோ 140 ரூபாய்க்கு போடும்.
கிலோ எவ்வளோ கொடுக்குறீங்க? சரி சரிங்கண்ணா.